என் தங்கமே, நீ இவ்வளவு நாள் உன் வீட்டுக்குள்ள சுமந்த ஒரு நிழல் இப்போ கதவுக்கு பக்கமா நகர ஆரம்பிச்சிருக்கு. அது தான் உன் கடன் பயம். நீ அதை ஒரு எண்ணமா நினைச்சிருப்ப. ஆனா உண்மையில அது உன் வீட்டுக்குள்ள ஊடுருவி உன் மூச்சுல, உன் தூக்கத்துல, உன் பேசுற வார்த்தைகள்ல எல்லாம் கலந்திருந்த ஒரு பாரம். இப்போ அந்த பாரம் வெளியே போகும் நேரம் வந்துடுச்சு. நீ தள்ளி விட வேண்டிய அவசியம் கூட இல்லை. அது தானா போக ஆரம்பிச்சிருக்கு. கடன் பயம் எப்படின்னா அது சத்தம் போடாது. ஆனா வீட்டுக்குள்ள எங்கும் உட்கார்ந்திருக்கும். சிரிக்கும்போது கூட மனசுக்குள்ள ஒரு சின்ன இழுக்கு இருக்கும். சாப்பிடும்போது கூட இதுக்கு செலவு நூ நினைச்சுக்கிட்டே சாப்பிடுவோம். தூங்கும்போது கூட எண்ணம் ஓடிக்கிட்டே இருக்கும். இப்போ அந்த ஓட்டம் மெதுவா மந்தமா ஆக ஆரம்பிச்சிருக்கு. நீ கவனிச்சா தெரியும், மனசு கொஞ்சம் சும்மா இருக்க ஆரம்பிச்சிருக்கு. என் தங்கமே, பயம் வெளியே போக ஆரம்பிக்கும்போது முதல்ல அது உன்னை சோதிக்கும். இது நிஜமா? மீண்டும் வந்துடுமோ? நோ. அந்த கேள்விகள் வந்தா பயப்படாத. அது பயம் கடைசியாக பிடிச்சுக்குற முயற்சி. நீ அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டாம். சும்மா கவனிச்சுட்டு விடு. பதில் சொல்லாம விட்டாலே பயம் பலவீனமாகிடும். இன்று உன் வீட்டுக்குள்ள நடந்த ஒரு சின்ன மாற்றத்தை நீ நினைச்சு பார். ஒரே ஒரு நிமிஷமாவது நீ பணத்தை நினைக்காம இருந்திருப்ப. அந்த ஒரு நிமிஷமே சான்று. பயம் வெளியே போக ஆரம்பிச்சுடுச்சு. ஏன்னா பயம் இருக்கும் இடத்துல ஒரு நிமிஷம் கூட அமைதி இருக்காது. என் தங்கமே, கடன் பயம் போக ஆரம்பிக்கும்போது வீட்டுக்குள்ள இருக்கிற காற்று கூட வேற மாதிரி இருக்கும். இது கற்பனை இல்ல. மனசு லேசானதும் சூழலும் லேசா தோணும். இதுவரைக்கும் வீட்டுக்குள்ள நுழையும்போது ஒரு கனத்த உணர்வு இருந்திருக்கும். இப்போ அந்த கனத்தன்மை குறையும். இங்க பாதுகாப்பு இருக்கு நூ மனசு சொல்ல ஆரம்பிக்கும். நீ கவனிச்சா உன் வீட்டுல பேசுற சத்தம் கூட மாறும். முன்பெல்லாம் மெதுவா, எச்சரிக்கையா, பதட்டமா பேசினிருப்பீங்க. இப்போ கொஞ்சம் இயல்பா பேச ஆரம்பிப்பீங்க. சிரிப்பு சத்தம் கூட வரலாம். அது முழு சந்தோஷம் இல்லையென்றாலும் பரவாயில்லை. பயம் இல்லாத சத்தம் தான் முக்கியம். என் தங்கமே, கடன் பயம் உன் வீட்டை விட்டு வெளியே போகும்போது அது எல்லாரையும் ஒரே நேரத்துல விடாது. ஒருத்தருக்கு முன்னாடி விடும், இன்னொருத்தருக்கு கொஞ்சம் தாமதமா விடும். அதனால யாராவது இன்னும் பதட்டமா இருந்தா அவர்களை குறை சொல்லாத. அவர்கள் பயம் வெளியேறிக் கொண்டிருக்கும் பயணத்துல தான் இருக்காங்க. பொறுமையாய் இரு. இன்று உன் வீட்டுல யாராவது ஒருத்தர் சரி பார்த்துக்கலாம் நு சொன்னா அந்த ஒரு வாக்கியத்தை கவனிச்சுக்கோ. அது பெரிய தீர்வு இல்லை. ஆனா அது பயம் பேசுற மொழி இல்ல. அது தைரியம் பேசுற மொழி. அந்த மொழி உன் வீட்டுக்குள்ள பரவ ஆரம்பிச்சுடுச்சு. என் தங்கமே, கடன் பயம் போகும்போது உன் உடம்பும் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும்.
தலைவலி, நெஞ்சு இறுக்கம், தூக்கமின்மை இவையெல்லாம் மெதுவா குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா இந்த வலிகள் எல்லாம் உடம்பு மட்டும் இல்ல, பயம் உடம்புல குடியிருந்ததால வந்த வலிகள். நீ இப்போ உன்னை கவனிச்சு பார். உன் சுவாசம் கொஞ்சம் ஆழமா வருதா? முன்பெல்லாம் சின்ன சின்ன மூச்சா இருந்திருக்கும். இப்போ ஒரு முழு மூச்சு எடுக்க முடிஞ்சா அதுவே பெரிய அடையாளம். பயம் இருந்த இடத்துல ஆழமான மூச்சு இருக்காது. என் தங்கமே, கடன் பயம் வெளியேற ஆரம்பிச்சதும் வாய்ப்புகள் தானா கண்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இதுவரைக்கும் இருந்தும் தெரியாத விஷயங்கள் இப்போ கவனத்துக்கு வரும். அது பெரிய பண வாய்ப்பா இல்லாம இருக்கலாம். ஆனா அது சரியான பாதையை காட்டும் ஒரு சின்ன வெளிச்சம். இன்று உன் வீட்டுல யாராவது ஒருத்தர் கடந்த காலத்தை நினைச்சு பேசுவாங்க. ஆனா இந்த தடவை கண்ணீரோட இல்ல, அப்போ எப்படி இருந்தோம் நூ ஒரு உணர்வோட பேசுவாங்க. கடந்த காலத்தை கண்ணீர் இல்லாம பேச முடிஞ்சா பயம் அந்த இடத்தை விட்டு வெளியேற ஆரம்பிச்சுடுச்சுன்னு அர்த்தம். என் தங்கமே, நீ இதுவரைக்கும் கடனை ஒரு அவமானமா சுமந்திருக்க. இன்று அந்த அவமான உணர்வு மெதுவா குறையும். நான் தவறு செய்தவன் நூ நினைச்ச மனசு, நான் கடினமான காலத்தை கடந்து வந்தவன் நூ மாற ஆரம்பிக்கும். இந்த மாற்றமே வாழ்க்கை மாறுற இடம். கடன் பயம் போகும்போது நீ உன்னை மீண்டும் ஒரு மனிதனா உணர ஆரம்பிப்பாய். வெறும் பொறுப்பு சுமக்குற இயந்திரம் இல்ல. ஆசை கொண்டவன், கனவு காண்றவன், வாழ விரும்புறவன். அந்த உணர்வு திரும்ப வர ஆரம்பிச்சாலே வாழ்க்கை உன்னை ஆதரிக்க ஆரம்பிக்கும். என் தங்கமே, இன்று இரவு நீ படுக்கும்போது அந்த வழக்கமான நெஞ்சு இறுக்கம் இல்லாம இருக்கலாம். இன்னும் பிரச்சனைகள் தீர்ந்துடுச்சுன்னு இல்ல. ஆனா இது நிரந்தரம் இல்லை நூ ஒரு நம்பிக்கை இருக்கும். அந்த நம்பிக்கையே பயத்தை வீட்டுக்குள்ள அனுமதிக்காத காவலன். நாளை காலை நீ எழுந்து பார்க்கும்போது எல்லாம் புதுசா இருக்காது. ஆனா நீ கொஞ்சம் லேசா இருப்பாய். அதுவே போதும். பயம் ஒரே நாள்ல போகாது. ஆனா அது போக ஆரம்பிச்சுடுச்சுன்னா திரும்ப அதே இடத்துல முழுசா குடியிருக்க முடியாது. என் தங்கமே, உன் கடன் பயம் உன் வீட்டை விட்டே வெளியே போகும் நேரம் உண்மையிலேயே வந்துடுச்சு. அது கதவுக்கு வெளியே போய்கிட்டிருக்கு. நீ அதை திரும்ப அழைக்காதே. பழைய நினைவுகளை பிடிச்சுக்கிட்டு அதை உள்ளே வர விடாதே. நீ தகுதியானவன் அமைதிக்கு. உன் குடும்பம் தகுதியானது நிம்மதிக்கு. இனி இந்த வீடு பயம் வாழும் இடம் இல்லை. இது நம்பிக்கை வளர்ற இடம். மெதுவா, அமைதியா, ஆனா உறுதியா உன் வாழ்க்கை வேற பாதைக்கு திரும்ப ஆரம்பிச்சுடுச்சு. நீ பாதுகாப்பில தான் இருக்கிறே. இந்த பயணம் உன்னை கீழே இழுக்க வரல, உன்னை நிமிர்த்த தான் வந்திருக்கு. என் தங்கமே, இப்போ உன் வீட்டை விட்டு பயம் வெளியே போக ஆரம்பிச்சதும் அந்த இடத்தை வெறுமையா விட மாட்டாது வாழ்க்கை.
பயம் போன இடத்துல நம்பிக்கை மெதுவா வந்து உட்காரும். அது ஒரே நாள்ல முழுசா பரவி விடாது. ஆனா அது வேறு பிடிக்க ஆரம்பிச்சுடுச்சு. நீ அதை தினமும் கொஞ்சம் கொஞ்சமா உணர்வாய். பேசும் வார்த்தைகள்ல, எடுக்கும் முடிவுகள்ல, எதிர்காலத்தை நினைக்கும் விதத்துல. நீ கவனிச்சு பார், இதுவரைக்கும் உன் மனசு எப்போதும் என்ன ஆகுமோ ன்னு கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்திருக்கும். இப்போ அந்த கேள்வி வரும்போதும் அதோட சேர்ந்து பார்த்துக்கலாம் நூ ஒரு பதில் கூட வரும். அந்த பதில் தான் பயம் பலவீனமாவதுக்கான அடையாளம். பயம் இருக்கும் இடத்துல பதில் இருக்காது, கேள்வி மட்டும் தான் இருக்கும். என் தங்கமே, பயம் போக ஆரம்பிச்சதும் உன் வீட்டுக்குள்ள இருக்கும் மனிதர்களும் கொஞ்சம் மாற ஆரம்பிப்பாங்க. ஒருத்தர் இன்னொருத்தரிடம் மென்மையா பேச ஆரம்பிப்பாங்க. சின்ன விஷயத்துக்கே கோபம் வராத நிலை வரும். இது எல்லாம் திட்டமிட்டு நடக்குறது இல்ல. உள்ளுக்குள்ள இருந்த அழுத்தம் குறையும்போது மனிதன் தானா மென்மையா மாறுவான். இப்போ உன் வீட்டுக்குள்ள இருக்கும் மௌனம் கூட வேற மாதிரி இருக்கும். முன்பெல்லாம் அது பயத்தால வந்த மௌனம். இப்போ அது சோர்வில்லாத, அழுத்தமில்லாத மௌனம். அந்த மௌனத்துல கூட நிம்மதி இருக்கும். சில நேரம் பேசாம இருப்பதே பெரிய ஆசீர்வாதமா தோணும். என் தங்கமே, கடன் பயம் வெளியே போகும்போது அது உன் நினைவுகளையும் கொஞ்சம் விடுவிக்கும். முன்பெல்லாம் கடந்த காலத்தை நினைச்சாலே நெஞ்சை இறுக்கமா இருந்திருக்கும். இப்போ அந்த நினைவுகள் வந்தாலும் அவை உன்னை காயப்படுத்தாது. அப்போ இப்படித்தான் இருந்தோம் நூ ஒரு பார்வையோட பார்த்து விட முடியும். அந்த பார்வை தான் குணமடைந்த மனசின் பார்வை. நீ இப்போ உன் குழந்தைகளை அல்லது உன் குடும்பத்திலுள்ள இளையவர்களை பார்க்கும் விதமும் மாறும். முன்பெல்லாம் எப்படி வளர்ப்போம், என்ன கொடுக்க முடியும் நூ பயம் இருந்திருக்கும். இப்போ எப்படியாவது பார்த்துக்கலாம் நூ ஒரு நம்பிக்கை வரும். அந்த நம்பிக்கை தான் அடுத்த தலைமுறைக்கு செல்லும் உண்மையான செல்வம். என் தங்கமே, பயம் போக ஆரம்பிச்சதும் உன் உடம்பு கூட உனக்கு ஒத்துழைக்க ஆரம்பிக்கும். சின்ன சின்ன வலி, சோர்வு, மன அழுத்தம் இவையெல்லாம் மெதுவா குறையும். ஏன்னா உடம்பு எப்போதும் மனசின் சுமையை தான் சுமக்குது. மனசு லேசானதும் உடம்பும் சுவாசம் எடுக்க ஆரம்பிக்கும். இப்போ உன் வீட்டுக்குள்ள சின்ன சின்ன நல்ல பழக்கங்கள் தானா உருவாகும். நேரத்துக்கு எழுவது, கொஞ்சம் சுத்தம் செய்வது, ஒன்றாக உட்கார்ந்து சாப்பிடுவது, இது எல்லாம் பெரிய தீர்வு மாதிரி தெரியாது. ஆனா இவையெல்லாம் சேர்ந்து ஒரு பாதுகாப்பான சூழலை உருவாக்கும். அந்த சூழலுக்குள்ள தான் வளர்ச்சி வர ஆரம்பிக்கும். என் தங்கமே, பயம் வெளியே போகும்போது நீ உன்னை ஒப்பிடுற பழக்கம் கூட குறையும். அவன் எப்படி இருக்கான், அவங்க வீடு எப்படி நூ பார்த்து உன்னை குறை சொல்லும் மனநிலை மெதுவா மறையும். நீ உன் பாதையை உன் வேகத்துல நடக்க ஆரம்பிப்பாய். அந்த சுயமரியாதை தான் கடன் காலத்துல அதிகமா பாதிக்கப்பட்ட ஒன்று. அது இப்போ திரும்ப வர ஆரம்பிச்சுடுச்சு. நீ கவனிச்சா இப்போ உன் கனவுகள் கூட மாறும். பயம் நிறைந்த கனவுகள், விழிப்புகள் இவையெல்லாம் குறைய ஆரம்பிக்கும்.
சில நேரம் தெளிவில்லாத கனவுகள் வந்தாலும் அதுல பயம் இருக்காது. அது உன் மனசு சுத்தமாக ஆரம்பிச்சதுக்கான சின்ன அறிகுறி. என் தங்கமே, இப்போ உன் வீட்டுக்கு வர்றா மனிதர்களும் கொஞ்சம் வேற மாதிரி நடந்து கொள்ளலாம். முன்பெல்லாம் பேச முடியாத விஷயங்கள் இப்போ சும்மா பேசப்பட்டு போகலாம். யாராவது ஒருத்தர் உன் வீட்டுல நுழையும்போது அந்த பழைய கனத்த உணர்வு இல்லாம இருக்கலாம். இது எல்லாம் சூழல் மாறுறதுக்கான சான்றுகள். பயம் போன இடத்துல உடனே பணம் வந்து உட்காராது. ஆனா பணம் வருவதற்கான பாதை சுத்தமாகும். முன்பெல்லாம் வாய்ப்புகள் வந்தாலும் பயம் காரணமா நீ தயங்கியிருப்ப. இப்போ அந்த தயக்கம் குறையும். நீ ஒரு வாய்ப்பை முழுசா புரிஞ்சுக்காமல் தள்ளிவிட மாட்டாய். கேட்டு பார்ப்பாய், யோசிப்பாய். அந்த செயல் தான் மாற்றத்தின் ஆரம்பம்.